Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் ஏழு மக்கட்பேறிலிருந்து குறள் எண் அறுபத்தி ஒன்பது பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? ஈன்ற பொழுதிர் அப்படின்னா வந்து ஈன்ற அப்படின்னா பெற்றெடுத்த, பொழுதினும் தான் குழந்தையை பெற்றெடுத்த பொழுதினும், பெரிதுவக்கும் அப்படிங்கிறது வந்து பெரிது உவக்கும் சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். பெரிது அப்படின்னா மிகவும், உவக்கும் அப்படின்னா வந்து மகிழும், மிகவும் மகிழும். தன் மகனை அப்படின்னா வந்து தனது குழந்தையை, தான் பெற்றெடுத்த மகனை, சான்றோன் அப்படின்னா வந்து ஒரு அறிவில் சிறந்த, நற்குணங்கள் நிறைந்த, நற்செயல்கள் நிறைந்த ஒருவரை தான் வந்து சான்றோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒருவரை என கேட்ட தாய் அப்படின்னா, என அப்படின்னா வந்து என்று சொல்ல கேட்ட தாய். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தையை வந்து நற்பண்புகள் நிறைந்தவர்னும் நற்செய்கைகள் நிறைந்த ஒருவர்னும் மற்றவர்கள் வந்து அதை சொல்ல ஒரு தாய் கேட்டாங்க அப்படின்னா அது வந்து அந்த குழந்தையை பெற்றெடுத்த பொழுதில் அவர்கள் அடைந்த மகிழ்வை விட அது மிகவும் மகிழ்வானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.